பிரியா,
அப்பா,
நீ செய்யறதெல்லாம் சரின்னு இப்பவும் என்னால சும்மா இருக்க முடியாதுமா. நீங்க ரெண்டு பேரும் பழகிறதும் பேசுறதும் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதே. இன்னைக்கு நாலு பேர் பேசுவாங்க, நாளைக்கு ஊரே பேசும். இதனால என்ன பாதிப்புங்கிறது உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணை பெத்த அப்பாங்கிற முறையில எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு ஒரே வழி, நாளையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் சந்திக்காம இருக்கிறது தான்.
அப்பா,
நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவரோட தான் வாழ போறேன், இதுதானேமா நீ சொல்ல வர? நீ என்ன சொன்னாலும் நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது நிச்சயமா தப்புமா. அப்படி முறைப்படி நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கணும்னா நாளைக்கே அவங்க அப்பாவை நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க சொல்லு.
நண்பர்களே, இன்னையில இருந்து ஒரு வாரத்துக்கு ஒர்க் ஷாப் எல்லாம் லீவு. இன்னைக்கு நான் உங்களுக்கு விருந்து வைக்க போறேன்.
எவன் ஒர்க் ஷாப்ப எவன் லீவு விடுறது?
இவ்வளவு சந்தோஷமா போறானா அநேகமா அந்த பொண்ணு இவங்கிட்ட ஏமாத்துட்டான்னு நினைக்கிறேன்.
இவன் பர்சனாலிட்டிக்கே ஒரு பொண்ணு கிடைக்கும் போது என் பர்சனாலிட்டிக்கு ஒரு பொண்ணு கிடைக்காமலா போயிடும்? நாளையில இருந்து நாமும் ஓனரா மாறிட வேண்டியதுதான்.
முதலாளி, முதலாளி, முதலாளி.
ஏண்டா முதலாளியை ஏலம் போடுற?
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
Good news.
அவங்க அப்பாவும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார் முதலாளி. இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்ல உங்களை தவிர எனக்கு வேற யாரும் கிடையாது. அப்பாங்கிற ஸ்தானத்துல இருந்து நீங்க தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
டேய், உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்காம வேற யாரா நடத்தி வைப்பா? ஆனா ஒண்ணு, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், அதுல தப்பு இல்லை. நீ தாலி கட்ட போறவளுக்கு நீ யாருங்கிற உண்மையை கல்யாணத்துக்கு முன்னாடியாவது சொல்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. இந்தாப்பா, உன் சத்தியத்தை நம்பித்தான் இந்த கல்யாணத்தையே நடத்துறதா இருக்கேன்.
நம்ம கல்யாணத்துக்கு நாமளே போய் பத்திரிக்கை கொடுக்கறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
உனக்கு என்ன, நீ சந்தோஷமா இருக்க, என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு என்ன, மகாராஜா மாதிரி இருக்கீங்க.
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. பிரியா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? தனியா பேசுற விஷயம் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
நல்ல விஷயத்துக்கு பொய் சொன்னா தப்பு இல்ல. உதாரணத்துக்கு ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டா சொல்லலாம்ல.
பொய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல.
பொய் சொன்னா தானே பிடிக்காது. ஒரே ஒரு உண்மையா சொல்லிடுறேனே.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒண்ணு இருக்கு, அப்ப பேசுங்க. விடிய விடிய உட்கார்ந்து நான் கேக்குறேன்.
ஐயோ, இது கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம்.
எதுவா இருந்தாலும் இப்ப நான் கேட்க விரும்பல.
இது ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேனே.
மூட் அவுட் பண்ற மாதிரி எதுவும் பேசாதீங்க. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இல்ல அப்புறம் இன்னொரு நாளைக்கு நீ மேல வருத்தப்படுவ.
இப்ப நீங்க பேசுறதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இந்த பார், நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், வருத்தப்படுவ. வெளியில போடா நான் ஏன் என்ன விரட்டுவ? ப்ளீஸ் வேண்டாம், நான் சொல்றதை கேளு. கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுரு.
Will you please shut up?
புருஷன் பொண்டாட்டி மனம் விட்டு பேசக்கூடிய ஒரே இடம் இங்கேதான். அதனால கேட்கிறேன், உன் மனசுக்கு பிடிச்சதா இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியா? உன்னை பொறுத்த வரைக்கும் நீ விருப்பப்பட்டபடி இந்த கல்யாணம் நடந்துருச்சு. ஆனா நான் விருப்பப்பட்டபடி இந்த கல்யாணம் நடக்கல தெரியுமா? நம்ம கல்யாணத்துக்கு உனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாரும் வந்தாங்க, வாழ்த்துனாங்க. ஆனா எனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க ஒரே ஒரு ஜீவன் மட்டும் வரல.
யாருங்க அது?
எங்க அம்மா.
அம்மாவா? அவங்க தான் இறந்து போயிட்டதா சொன்னீங்களே.
இறந்து போனது எங்க அம்மா இல்ல, ஆட்டோமொபைல் ஓனரும் இல்ல, அங்க வேலை செய்யற ஒரு சாதாரண மெக்கானிக்.
நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணிருக்கேன்? நாம ரெண்டு பேரும் தனியா இருக்கிற சந்தர்ப்பம் எவ்வளவோ கிடைச்சிருக்கு. அப்போ அதை உண்மையை சொல்லிருக்கலாமே.
நான் எத்தனையோ தடவை என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அப்பெல்லாம் என்ன நீ புரிஞ்சுக்கிற சூழ்நிலை இல்ல. உன்னை கல்யாணம் பண்றதுக்காக நான் நடந்துகிட்ட முறைகள் வேணா தப்பா இருக்கலாம். ஆனா நான் உன் மேல வச்சிருக்க அஃபெக்ஷன் மட்டும் பொய் இல்லை.
உங்ககிட்ட இருக்கிற யதார்த்தமும் குழந்தை தரமும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா அதுக்காக இப்படி என் வாழ்க்கையை நாசமாக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு தான் அறிவில்லாம போச்சு, அந்த வயசான மனுஷனுக்குமா அறிவில்லாம போச்சு. நல்ல வேளை என்ன தொடறதுக்கு முன்னாடி எல்லா உண்மையும் சொன்னீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளவு பொய்ய சொன்ன நீங்க இந்த சொத்துக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? உங்களை பாக்கிறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு.
ப்ளீஸ் பிரியா.
தயவு செஞ்சு வெளியில போயிடுங்க.
இல்ல பிரியா,
இப்ப நீங்க வெளியில போறீங்களா இல்ல நான் போட்டுமா?
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
நான் எதுவுமே கேட்க தயாரா இல்ல. Just get out, get out, get out, get out from here.
என்னடா அது புதுசா புடவை எல்லாம் கட்டிக்கிட்டு? உனக்கு யாரா இதெல்லாம் கத்து கொடுத்தா?
பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட டூ ஹவர்ஸ்ல கத்துக்கிட்டேன்ப்பா.
ஆஹா, சும்மா சொல்லக்கூடாதுடா. புடவையில கூட என் பொண்ணு அழகாதான்டா இருக்கா. சரி, புடவை கட்டுற அளவுக்கு நீங்க என்னடா விசேஷம்?
அவருக்கு இன்னைக்கு பர்த்டேப்பா.
அவர் என்ன? ஓ, அந்த மெக்கானிக்கா? பொக்கே கொடுக்குற அளவுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ம்
என்ன கல்யாணம் பண்றதுக்கே தகுதி இருக்குப்பா.
ம் ம்
I think you differ from other fathers daddy.
ஆசைப்பட்டவனை அடைய நினைக்கிறது தப்பு இல்லடா. ஆனா அஞ்சும் பத்தும் கூலி வாங்குறவங்க கூட குடும்பம் நடத்தணும்னு ஆசைப்படுறியே, நடக்கிற காரியமாடா அது?
நீங்க மனசு வச்சா முடியும்பா. நான் ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வீட்டுல நடந்திருக்கு. என் கல்யாணமும் அப்படியே நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
முதல்ல அவரை பார்க்கணும். இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வர சொல்லு.
பொண்ணை பார்த்துதான் நிச்சயம் பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லைங்க. உங்க குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டோம். இந்த இடத்துலதான் என் பையனுக்கு பொண்ணு எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். நீங்க விருப்பம்னு சொன்னா இப்பவே தட்டை மாத்திக்கலாம்.
நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அத்தனை சீர்வரிசையும் நாங்க தர தயாரா இருக்கோம். எங்களுக்கு இவ கல்யாணத்துல ஒரு குறையும் இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
ஏன்பா தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லவே இல்லையே. முதலே சொல்லியிருந்தா சீக்கிரமா வந்திருப்பல.
தங்கச்சின்னு சொல்றியம்மா, நீ உங்களுக்கு உறவுக்கார பொண்ணா?
என்னப்பா இது, நம்ம வீட்டுக்கு வந்து என்னையும் யாருன்னு கேக்குறாங்க?
ஏன்பா வக்கீலுக்கு ஒரே ஒரு பொண்ணுதான் சொல்லி கூட்டிக்கிட்டு வந்த, அக்காக்காரி இருக்கிறதா அவரும் சொல்லல நீயும் சொல்லலையே.
என்னது ஆரம்பமே சரியா இல்லையே? சொந்த பொண்ணை மறைக்கிற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா நிச்சயமா அந்த பொண்ணால ஏதோ பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெரியுது.
அப்படின்னு ஒண்ணு இல்லை சார்.
உனக்கு வேண்டப்பட்ட குடும்பங்கிறதுக்காக நாங்க சம்பந்தம் வச்சுக்க முடியுமா?
வக்கீலோட குடும்பம்னு சொன்னதால நல்ல குடும்பம்னு நினைச்சோம். அங்கேயே வாக்கு சுத்தம் இல்லைன்னும் போது எங்களுக்கு இந்த இடத்துல நிச்சயம் பண்றதுக்கு விருப்பம் இல்ல. வாட வாங்க.
வாழ வெட்டியா ஒரு பொண்ணு இருந்தா அடுத்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது கஷ்டம்தான். அதுக்காக சொந்த பொண்ணு ஒருத்தி இருக்கிறதையும் மறைச்சிட்டீங்களப்பா. இது முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் லேட்டா வந்திருப்பேன்னு. நீ வேதனைப்படுறது எனக்கு புரியுது. ஒரு பொண்ணோட வாழ்க்கைக்கு அர்த்தமே அவ கல்யாணம் தான். ஓ கல்யாணம் அர்த்தம் இல்லாம போனதுக்கு காரணம் நீதான். என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு நடக்காம இருக்கிறதுக்கு காரணமும் நீதான்.